கேப்டன் vijayakanth அவர்களுடன் பல திரைப்படங்களில் நடித்த ராதிகா சரத்குமார் அவர்களை தான் விருதுநகர் தொகுதி வேட்பாளராக நிறுத்தப்பட்டது. அந்த தொகுதியில் தான் கேப்டன் vijayakanth அவரின் மூத்த மகன் விஜய பிரபாகரன் அவர்களும் விருதுநகர் தொகுதியில் தான் நிற்கிறார். ராதிகா சரத்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு ஆதரவாக தான் அங்கு வேட்பாளராக நிற்கிறார். அதே தொகுதியில் நமது கேப்டன் vijayakanth அவர் மகன் விருதுநகர் தொகுதியில் வேட்பாளராக நிற்கிறார். அந்த தொகுதி மக்கள்லாம் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டு கேப்டன் vijayakanth அவர் மகன்களுக்கு வாக்களிக்கணுமா இல்லை பிஜேபிக்கான்னு கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள். எல்லா மக்களும் கொஞ்சம் யோசித்து பண்ணுங்க. அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் காமராஜர் வாழ்ந்த ஏரியா, அந்த வாழ்ந்த ஒரு மகாத்மா, ஒரு புண்ணியவான் வாழ்ந்த ஒரு பூமி. யோசித்து சிந்தித்து எல்லாருமே செயல்பட்டு வழங்குங்க. இப்போ என்னென்னா, ஒரு காலகட்டத்தில் கேப்டனுடன் நடித்த பிறகு முதல் தொகுதியிலே முதல் வேட்பாளராக கேப்டன் vijayakanth அவர் மகன் விஜய பிரபாகரன் விருதுநகர் தொகுதியில் நிற்பது மிகப்பெரிய ஒரு சாதனம். இருவரும் போட்டியாக எதிர்முதிருமா நிற்கிற ஒரு பெரிய விஷயம் என்னவென்றால், அங்கு உள்ள தொண்டர்களும் சரி ரசிகர்களும் வேட்பாளர்களை நிறுத்தப்பட்டுள்ளது. சிந்தித்து யோசித்து செயல்பட வேண்டும். நீங்கள் போடுற ஓட்டு எப்போதுமே ஒரு தலைமுறையை மாற்றுவதற்கு தான்.